வணக்கம் மக்களே. நம்முடைய தமிழ் கடவுள் முருகர். இந்த தமிழ் கடவுளை வணங்குறதுக்கு தமிழர்களுக்குள்ளேயே இடைப்பாடுகள். இந்த காவல்துறையும் தமிழர்கள் தான், அங்கே தீபம் ஏற்ற சொல்கிறவங்களும் தமிழர்கள் தான். நான் அவங்கள அரசியலுன்ற ஒரு துப்பாக்கி இருக்குல்ல, அது மிரட்டுது. இவங்களையே மிரட்டுது, அவங்களையே மிரட்டுது. சரிங்களா? ஏங்க, இப்போது மற்ற மதத்துக்குள்ளே இருக்கவங்கக்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவங்க மதத்துக்குள்ளேயே பிரச்சனை பண்ணிக்க மாட்டாங்க, பார்க்குறோம். தமிழன் தமிழன் தமிழ் தமிழ் எங்கள் உயிர், எங்கள் கடவுள் தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற நிகழ்ச்சியை பார்த்தா என்னடா அது, ச்சே, அரசியல் இவ்வளோ கேவலமா? ஆ? ஒருத்தவங்க என்னன்னா தீபம் ஏற்றணுன்றாங்க, ஒருத்தவங்க ஏற்றக்கூடாதுன்றாங்க. ரெண்டு பேரும் தமிழர்கள் தான். அப்புறம் எங்கே அங்கே வடநாட்டுக்காரன் வந்துட்டே இருக்காங்க. இன்றைக்கி நிறைய ஹோட்டல் ஓனர் வடநாட்டுக்காரன் தான், தமிழன் உள்ளே போய் வேலை செய்கிறான், அவங்ககிட்ட வேலை செய்கிறான், வடநாட்டுக்காரன்ட்ட தமிழன் வேலை செய்கிறான். இன்னும் போக போனால் ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்க, அவங்க எம்எல்ஏ ஆகிடுவாங்க. நம்ம நம்மளுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கலாம், கடவுளை வச்சு சண்டை போட்டுக்கிறோம். என்னங்கப்பா இது? இந்த அரசியலை கண்டுபிடிச்சவன் இருப்பா, அவனுக்கு தேசிய விருது கொடுக்கலாம்ப்பா. மக்களே சிந்தியுங்கள். தமிழ் எந்த அளவுக்கு மற்றவர்களால் தரம் தாழ்த்தப்படுகிறது என்பதை நீங்கள் உணருங்க. இந்த முருகப்பெருமான் இருக்கார் இல்லையா, அவர் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்குவார், எதிர்பார்ப்போம். அதற்காக தான் விஜய் என்ற ஒரு வேல், விஜயிடம் வேல் கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் சேர்ந்து முருகரோட வேலை விஜய்கிட்ட கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக விஜய் வெற்றி பெறுவார் என்பது இதிலிருந்து ஊர்ஜிதமாகிறது. நன்றி மக்களே. மாற்றம் தேவை. மற்றபடி நான் யாரையும் குறை சொல்லலை. தமிழனுக்குள்ளே தமிழை சண்டை போட்டுக்க வேணாங்க, சரிங்களா? தமிழை வளர்ப்போம். தமிழ் வந்து தேசிய நாடாகணும், அதுக்கு தான் நம்ம முயற்சிக்கணும். தமிழ்நாட்டிலேயே தமிழை பற்றி ரொம்ப இதுவாக பேசிட்டு தமிழ் கடவுளை பற்றி பேசுகிறது சரியில்லைங்க. மக்களே சிந்தியுங்கள், நல்லதே நடக்கும். சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னோட கருத்து. நன்றி. வாழ்க வளமுடன்.